உங்க லைஃப்லேருந்து ஒதுக்கி வைக்க வேண்டிய ரெண்டு நபர்கள் யார் தெரியுமா? உங்ககிட்ட ஏதாச்சும் ஒரு குறைய பார்த்தாங்கன்னு வச்சுங்களேன், அதை உங்ககிட்ட நேரடியாக சொல்லாம பின்னாடி போய் மற்றவங்ககிட்ட உங்களை மட்டமாக பேசி குறை சொல்றவங்க. இன்னொருத்தவங்க கூடவே இருப்பாங்க, ஆனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஒதுங்கி நின்று வேடிக்கை மட்டும் பார்ப்பாங்க. இப்படிப்பட்டவங்களை உங்க பக்கத்துல கூட சேர்க்காதீங்க. நன்றி. ஒரு பெண்ணுக்கு எப்போ திருமணம் ஆச்சோ அதுக்கப்புறம் அவளுக்கு எல்லாமே அவள் கணவர் தான். அவளுக்குள்ள சண்டை வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவள் மனசளவில் உடஞ்சி போயிடா, தனக்கு யாருமே இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவா. அந்த சமயத்தில் அந்த கணவர் தன்னை பற்றி மட்டும் பேசிட்டு இருந்தான்னு வச்சுங்களேன், அவள் இன்னமும் உடஞ்சி போயிடுவா. அந்த சமயத்தில் அந்த கணவர் தன்னோட மனைவியை கூப்பிட்டு தோளில் சாய்ச்சி தட்டி கொடுத்து அதுக்கப்புறமா அவங்க ஏதாவது தவறு செஞ்சிருந்தா அதை சுட்டி காட்டுங்க, அவங்க திருத்திப்பாங்க. ஏன்னா அவங்க உங்களுக்காக தன்னுடைய குடும்பத்தையே விட்டுட்டு வந்தவங்க. அவங்க அவங்ககிட்ட சொல்ற விதத்துல சொன்னா கண்டிப்பா அவங்க கேட்பாங்க, வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கும். நன்றி. ஒரு பெண்ணுக்கு அன்பான முகமும் கடுமையான முகமும் இருக்கு. நீங்க எப்படி நடந்துக்கிறீங்கிறத பொறுத்து தான் அந்த முகம் உங்களுக்கு வெளிப்படும். உங்களுக்கு எந்த மாதிரி முகம் வெளிப்படுதுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you. பெண் பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா தன்னுடைய பிறந்த வீட்டில் தனக்கு வலியே இல்லாட்டி கூட வலிக்கிற மாதிரி நடிப்பாங்க. ஏன்னா அங்கே தன்னை தாங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிற தைரியத்தில். அதே சமயம் கல்யாணமாகி போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், தன்னுடைய மனசளவில் கூட இல்லைங்க, உடம்பளவில் வலி வந்தால் கூட அது வெளியில சொல்லிக்க மாட்டாங்க. ஏன்னா அங்கே யாருமே தன்னை கண்டுக்க மாட்டாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. உண்மையா இல்லையா நீங்களே சொல்லுங்க. நம்மளோட உண்மையான நண்பன் யாருங்க? நம்மளை சுற்றி ஆயிரம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், எல்லாருக்கிட்டையுமே நம்ம சிரிச்சு பேசலாம். ஆனால் நம்மளுக்கு ஒரு கஷ்டம்னு வந்துச்சுன்னு வச்சுங்களேன், யார்கிட்ட சொல்லி புலம்புறது அப்படின்னு நம்ம மனசு யாரை முதல்ல நினைக்குதோ அவங்க தான் நம்மளுக்கு உண்மையான நண்பன் அர்த்தம். உண்மையா இல்லையா நீங்களே சொல்லுங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.